மலை, அன்பாலை இணைக்கும் மலை, வாவென்று அழைக்கும் மலை, வந்தவரை வாழ்த்தும் மலை, வேண்டியதை கொடுக்கும் மலை, அது வேலவன் தம்பி வாழும் சபரிமலை, சபரிமலை. சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம்.
ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம் சுவாமி சரணம்.
யாரை காண?
சுவாமியை காண மோட்சம் கிடைக்கும்.
சாமியை கண்டால் ஆகவே வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்த தெரியுங்க மகர விளக்கு. வந்து பார்த்த தெரியுங்க மகர விளக்கு.
வந்து பார்த்த தெரியும்
பக்த கூட்டம் மலையிலே நிறைய இருக்கு.
பக்த கூட்டம் மலையினிலே நிறைய இருக்கு.
அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு.
அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு. எனவே வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்தா தெரியுமுங்க மகர விளக்கு.
அழகுவர காட்சி கண்டால் கண்கள் எல்லாம் மலரும்.
அழகு வன காட்சி கண்டால் கண்கள் எல்லாம் மலரும்.
அழுதாவில் குளித்து விட்டால் அங்கமெல்லாம் சிலிர்க்கும்.
அந்த அழுதாவில் குளித்து விட்டால் அங்கமெல்லாம் சிலுக்கும்.
பம்பாவின் தீர்த்தம் பட்டால் பழங்கள் எல்லாம் மலரும்.
பம்பாவின் தீர்த்தம் பட்டால் பழங்கள் எல்லாம் மலரும்.
அந்த பகவானை தரிசித்தால் பாவமெல்லாம் தீரும்.
அந்த பகவானை தரிசித்தால் பாவமெல்லாம் தீரும்.
அந்த பகவானை தரிசித்தால் பாவமெல்லாம் தீரும்.
எனவே வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்த தெரியுமுங்க மகர விளக்கு. பக்த கூட்டம் மலையிலே நிறைய இருக்கு. பக்த கூட்டம் மலையிலே நிறைய இருக்கு. அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு. எனவே வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்தா தெரியுமுங்க மகர விளக்கு.
நடந்து செல்லும் பாதையெல்லாம் கல்லு முள்ளுதான்.
நடந்து செல்லும் பாதையெல்லாம் கல்லு முள்ளுதான்.
அவரை நாடி வரும் பக்தர்களுக்கு பஞ்சு மெத்தைதான்.
அவரை நாடி பக்தர்கள் பஞ்சு மெத்தைதான்.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான்.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான்.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான்.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான்.
ஐயன் தேடி வந்து அருள் தருவார் வேண்டுவோர்க்குத்தான்.
ஐயன் தேடி வந்து அருள் புரிவான் வேண்டுவோர்க்குத்தான்.
ஐயன் தேடி வந்து அருள் தருவார் வேண்டுவோர்க்குத்தான்.
வேண்டுவோர்க்குத்தான். வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்தா தெரியும் மகர விளக்கு. பக்தர் கூட்டம் மலையிலே நிறைய இருக்கு. பக்தர் கூட்டம் மலையிலே நிறைய இருக்கு. அங்கே பாட்டு ஆட்டம் அனைத்திலுமே பக்தி இருக்கு. எனவே வாங்க சாமி போய் வருவோம் சபரிமலைக்கு. அங்கே வந்து பார்த்தா தெரியும் மகர விளக்கு.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சரணமையப்பா சாமி சரணமையப்பா. சாமி சரணமையப்பா சாமி சரணமையப்பா.
சாமி சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தநாயக ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா.